கம்பெனிக்கு வாங்கின இந்த கரண்ட் அடுப்பு எவ்வளோ ரேட்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2600 ரூபா. ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் கடையில் வாங்கியிருந்தேங்க. பிள்ளைங்க நினச்ச நேரத்துக்கு டீ காஃபி வந்து வச்சு குடிச்சிக்கலாம். அப்புறம் மழை காலத்துக்கு சுடுதண்ணியும் வச்சுக்கலாங்கிறதுக்காக அவங்களுக்காக வாங்கினது. சன்சி ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவுக்கு 2 நாளாக அம்மா ஊருக்கு வந்து போயிட்டா. அதனால தான் அவளோட DIML vlog வந்து போட முடியலை. இப்போ 2 நாளுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் அவளோட சேனலுக்கு கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுக்கணுங்கிறதுக்காக வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தா. நான் அப்படியே சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நிறைய கருவாடு போட்டு வச்ச கத்திரிக்காயும் கருவாட்டு குழம்பும் தான் வச்சிருந்தேன். இந்த கருவாடு எல்லாமே தூத்துக்குடி கருவாட்டு கடை அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலிருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. கருவாடு எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் ரொம்பவே க்ளீனாக இருந்ததுங்க. இந்தியா முழுக்க டோர் டெலிவரி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவுக்கு கேஷ் ஆன் டெலிவரியும் கொடுக்குறாங்க. எல்லா டைப்பான கருவாடும் இவங்க கிட்ட இருக்குது. இவங்க டைரக்ட் மேனுஃபேக்சரர் அப்படிங்காட்டி ரேட்டும் ரீசனபிளாக இருக்கு. மழைக்கு இது போல கருவாடெல்லாம் வறுத்து சாப்பிட்டா சளியும் பிடிக்காது, இரும்பலும் வராது. இவங்க வெப்சைட்டும் வாட்ஸ்அப் நம்பரும் ஸ்க்ரீனில் தர்றேன்.